நண்பர்களே, ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்திற்கு பணம் வருமானம் வரக்கூடிய காலகட்டம் எது என்பதை குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பதிவில் மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரக்கூடிய காலம் எது என்பதை குறித்து காண இருக்கின்றோம். மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பணபரஸ்தான இடங்களுக்கு உண்டான தசாபுத்தி காலங்களில் மிதுனம் ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரக்கூடிய காலமாக இருக்கின்றது. இரண்டாம் இடம் என்பது சந்திரன், ஐந்தாம் இடம் என்பது சுக்கிரன், எட்டாம் இடம் என்பது சனீஸ்வரன், பதினோராம் இடம் என்பது செவ்வாய். ஆக இந்த நான்கு கிரக காலங்களின் தசாபுத்தி காலங்களிலே மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் வரக்கூடிய காலங்களாக இருக்கின்றன. மேலும் பணபரஸ்தானம் என்று சொல்லப்படும் இந்த இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடங்களிலே அமர்ந்திருக்கும் கிரகங்களின் தசாபுத்தி காலங்களிலும் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் வரக்கூடிய காலங்களாக இருக்கும்.